உள்ள ஒரு துறைமுக நுழைவாயில் பக்கமாக இருக்குங்க, போர்ட் என்ட்ரன்ஸுங்க. இது வந்து சர்வே லைனு. இந்த இடத்துல தான் நம்ம எக்ஸ்போர்ட் ஆகக்கூடிய கண்டெய்னரை வந்து சர்வே பண்ணுவாங்க. கண்டெய்னரை செக் பண்ணி அனுமதி கொடுப்பாங்க. இந்த இடத்துலேருந்து நம்ம இந்த டோல்கேட் மாதிரி உள்ள இடத்துல போய் இஐஆர் அப்படின்னு சொல்லக்கூடிய எக்யூப்மெண்ட் இன்சார்ஜ் ரிசிப்ட் இந்த இடத்துல போய் வாங்கிட்டு தாங்க நம்ம எந்த லொக்கேஷனில் போய் இறக்கணும் அப்படிங்கிறத பார்த்து நம்ம ஹார்பருக்குள்ளே போர்ட்டுக்குள்ளே போய் நம்ம அந்த லொக்கேஷனில் போய் இறக்குவோம். வாங்க உள்ளே போய் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
இப்போ நம்ம எக்ஸ்போர்ட்டு கண்டெய்னர் இறக்க போகிறோங்க. இந்த நிற்க இந்த ஆப்போசிட்டில் போகிற வண்டி எல்லாமே இம்போர்ட்டு, வெளிநாட்டிலேருந்து வந்த கண்டெய்னரை எடுத்துக்கிட்டு வண்டி வெளியாகிக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம இந்த வலதுபுறம் திரும்புகிறோம் பாருங்கள், இங்கேருந்து கண்டெய்னர் ஸ்லாட்டு ஸ்டார்ட் ஆகும். இடதுபுறம் இருக்கிறப்பெல்லாம் எக்ஸ்போர்ட்டு, வலதுபுறம் இம்போர்ட்டு கண்டெய்னர், இந்த மாதிரி தனியாக பிரித்து வச்சுருப்பாங்க. இப்போ நம்மளுக்குள்ள அந்த இஏஆர் ரிப்போர்ட்டில் உள்ள லொக்கேஷனுக்கு போய் நம்ம அந்த ஸ்லாட்டில் நிறுத்தினோன்னா க்ரேன் வந்து நம்ம கண்டெய்னரை பார்த்து இறக்கிடுவாங்க.
அதுபோல் சென்னையில் வந்து மூன்று துறைமுகம் இருக்குங்க. சென்னை துறைமுகம், காமராஜர் துறைமுகம், காட்டுப்பள்ளி துறைமுகம் அப்படின்னு மூணு துறைமுகம் இருக்குது. இதில் சென்னை துறைமுகத்தில் மட்டும் ரெண்டு கண்டெய்னர் டெர்மினல் இருக்குது. அது இல்லாமல் காமராஜர், காட்டுப்பள்ளி துறைமுகம் எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று, மொத்தம் நான்கு கண்டெய்னர் டெர்மினல் இருக்குங்க சென்னையிலேயே. இது வந்து காட்டுப்பள்ளி துறைமுகம். இந்த காட்டுப்பள்ளி துறைமுகத்தில் தான் இப்போ நம்ம எக்ஸ்போர்ட்டை இறக்க வந்திருக்கோம். இப்போ நம்ம ஸ்லாட்டை பார்த்தாச்சு. இந்த கீழே பே நம்பர்னு சொல்லி அந்த கண்டெய்னர் பக்கத்தில் நம்பர் தெரியுதா அழிஞ்சது மாதிரி? நம்மளுக்கு உள்ள அந்த லொக்கேஷன் நம்பரில் கொண்டு போய் நம்ம வண்டியை நிறுத்தினோம்னா க்ரேன் நேராக வந்து க்ரேன் ஆப்ரேட்டரு நம்ம பாக்ஸை இறக்கிடுவாப்புல. இந்த போர்ட்டுக்குள்ளே சில விதிமுறைகள்லாம் இருக்குங்க. அதை கம்பல்சரி ஃபாலோ பண்ணியே ஆகணும். அதனால் நம்ம இஷ்டத்துக்குனா இறங்கி வீடியோனா எடுத்துக்கிட்டு இருக்க முடியாது. அதனால தான் வண்டியிலேருந்தே எடுத்த வீடியோவை நான் உங்களுக்கு தொகுத்து வழங்கியிருக்கோம்.
இப்போ நம்ம வண்டிக்கு பாக்ஸு அன்லோட் பண்ணியாச்சுங்க. அன்லோட் பண்ணியாச்சு. அந்த அன்லோடு பண்ணுற வீடியோ, லோடிங் பண்ணுற வீடியோ எல்லாம் நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் போடுறேங்க. ஏன்னா நம்ம வண்டியில் லோடு இறக்கும் போது நான் வீடியோ எடுக்க முடியாது. அதனால் வேறு வண்டியில் இறக்குறத நான் உங்களுக்கு வந்து எடிட் பண்ணி போடுறேன். இப்போ அந்த வலதுபுறம் ஒரு கப்பலும் இடதுபுறம் ஒரு கப்பலும் நிற்கிதுங்க. வாங்க கப்பலை பார்ப்போம்.
இந்த வலதுபுறம் நிற்கிதுல்லங்க, இந்த இது சின்ன கப்பலாக தாங்க இருக்குது. அது பாக்ஸை இறக்கிட்டு லோடு பண்ணுறதுக்காண்டி வெயிட் பண்ணிகிட்ருக்கு. இந்த எல்லோ கலரில் உள்ளது வந்து கியூசி அப்படிங்கிற க்ரேனுங்க. இது கப்பலில் உள்ள பாக்ஸை இறக்க ஏற்ற பயன்படுத்தப்படுற க்ரேன் அது. இந்த இடதுபுறம் ஒரு கப்பல் நிற்கிதுங்க. அது மாக்ரல் அப்படிங்கிற ஒரு கப்பல் நிற்கிது. இந்த கப்பலில் வந்து பாக்ஸை இறக்கிட்டு லோடிங் ஆகிக்கிட்டு இருக்குது. எக்ஸ்போர்ட் பாக்ஸை வந்து ஏற்றிக்கிட்டு இருக்காங்க.
நல்லாவே தெரியுது, எக்ஸ்போர்ட் ஏற்றிக்கிட்டு இருக்காங்க.
அப்புறம் அந்த
கண்டெய்னர் வந்து கப்பல்லேருந்து இறக்க ஏற்ற பயன்படுத்தப்படுற அந்த கியூசி வந்து ஆப்ரேட்டரு ரொம்ப திறமையாக கையாளுவாங்கங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்கும். ஏன்னா கப்பலை வந்து குறிப்பிட்ட நேரத்தில் லோடை இறக்கிட்டு திரும்பி லோடு பண்ணி அனுப்பணுங்கிறதுக்காண்டி ரொம்ப திறமையாக செயல்படுவாங்க. இப்போ நம்மகிட்ட தொழில்நுட்ப வசதினா கொஞ்சம் குறைவு தாங்க. அதனால் வீடியோனா கொஞ்சம் சுமாராக இருக்கும். அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் ஆகிக்கிறோம். நம்ம வீடியோவை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் ரொம்ப நன்றிங்க. எல்லோரும் மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.